Bigg Boss உடைய டிமோன் அண்ட் பூம்பான்னு சொல்லக்கூடிய Gana Vinoth அண்ட் திவாகரை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். Gana Vinoth அப்படின்னும் போது அவருடைய பாடல்களா இருக்கட்டும், ரைமிங்கா பேசுற விதம் ரொம்ப ஹாப்பியா, ஹாப்பனிங்கா, ஜாலியா இருந்துட்டு இருக்கு. என்னதான் லடாயா இருந்தாலும் அவங்களுடைய அந்த ஃபன்னு, பாண்டிங்கு, அந்த என்ஜாய்மெண்ட்லாம் சூப்பரா தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்போ Gana Vinoth அவர்களை பத்தி சொல்லணும்னா அவரு ஒரு பெரிய கூட்டு குடும்பத்துல வாழ்ந்தவர். அது மட்டும் இல்லாம அவரோட அம்மா ரொம்ப இன்னசென்ட்டானவங்களாம். இவங்க குடும்பத்துல எல்லாருமே இந்த சிங்கிங், இந்த கலை சார்ந்த வேலைகள் பார்த்துட்டு இருந்தவங்க தான். ஸோ இவருக்குமே நிறைய பாடல்கள் எழுதுறதுக்கு வாய்ப்பு வந்துட்டே தான் இருந்துச்சு. Gana Vinoth அவர்கள் சூஸ் பண்ண ஜானர் அப்படின்றது இந்த துக்க வீடுகள்லாம் பாடல்கள் பாடுறது, நிறைய கட்சி தலைவர்களுக்கு பாடல் பாடுறதுன்னு எல்லாமே பண்ணியிருக்காரு. இதனால வந்திருக்கக்கூடிய பின் விளைவுகளை இவர் நிறையவே அனுபவிச்சிருப்பாரு. ஏன்னா தன்னுடைய கதையை சொல்லும் போது கூட நான் நிறைய கஷ்டப்பட்டு அது எல்லாத்தையுமே விளக்கமா சொல்ல முடியாது அப்படின்றப்பாரு. என்ன ரீசன்னா, பாடல்கள் பாடும்போது பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஒரு நாளைக்கு கிடைக்குமாம். அந்த காசெல்லாம் எப்படி அழிச்சாருன்னே தெரியல. இவர் வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியல் சார்ந்து சப்போர்ட்டும் பண்ணியிருக்காரு. பயில்வான் ரங்கநாதனை தாக்கியும் பேசியிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸுமே இவருக்காக இருந்திருக்குன்னுலாம் சொல்லப்படுது. அதுவும் போக இவருடைய மனைவியை பத்தி சொல்லணும்னா அவங்க ஒரு மல்டி டாஸ்க்கு, மல்டி டேலண்டட்னு சொல்றாங்க. மூணு ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காங்க. அது போக பாடல் எழுதுவாங்க. அவங்களுடைய திறமை அப்படின்றது அளப்பரியது. பியூட்டிஷியனா இருந்திருக்காங்க. ஸோ எல்லா திறமையும் இருக்கக்கூடிய ஒரு வேர்சடைல் பெண்மணி. அவங்களுக்கும் இவங்களுக்கும் பத்து வருஷ வித்தியாசம் இருக்கு. இருந்தாலும் அவர் மேல அவ்வளோ காதல். நிறைய தவறுகள் கல்யாண வாழ்க்கையில் அவர் பண்ணியிருந்தாலும் அவரை விட்டு போகாம வாழ்ந்த ஒரு மனுஷி. அண்ட் Gana Vinoth அவர்களுடைய லைஃப் ஸ்டைல், அவருடைய லைஃப் அப்படின்றத தாண்டி நிறைய பாடல்கள் அவர் உருவாக்கியிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷன் விசாரணையில நீ இந்த கட்சியை சேர்ந்தவங்களா, இவங்களுக்காக பாடல் பண்ணியிருக்கியான்னு போது அவங்க காசு கொடுக்குறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு நிறைய பாடல்கள் எழுதுறது பிடிக்கும். அவங்க ஒரு ஆட்சியில இருக்காங்க, ஒரு அரசுல இருக்காங்க, இல்ல அவங்க கேக்குறாங்கன்ற பட்சத்துல பணம் கொடுக்கும்போது என்னுடைய வேலை இல்லையா, நான் பண்ணி கொடுத்துருக்கேன்லாம் பேசியிருக்காரு. அண்ட் பிக் பாஸ்ல இவருடைய அந்த டிமோன் அண்ட் பூம்பாவோட கான்செப்டே செம்மையா போயிட்டு இருக்கு. இவர் பாடல் பாடுற விதமா இருக்கட்டும், பார்வை கலாச்சி பாரு உன்னால நான் சாப்பிடல மூணு நாள் சோறு அப்படின்னு பேசுறதெல்லாம் ஜாலியா தான் இருக்கு. ஸோ Gana Vinoth அவர்களுடைய பங்கு அப்படின்றது பாடல்கள் பாடுறதுல செமையா இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.